சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதன் சூரியன் நீச்சமாக இருக்கார். பொதுவாக ராசிநாதன் நீச்சம் அடையக்கூடாது. ஆனால் உங்களுக்கு இந்த மாதம் பதினாறு மாதத்தில் வந்து குரு வந்து உங்கள் விரயஸ்தானத்தில் இருந்து கொண்டு நான்கு ஆறு எட்டு ஆகிய இடங்களை பார்க்க மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு குடும்பஸ்தானாதிபதியான புதன் வக்ரகதியில இருபத்தி மூணாம் தேதி பின்னோக்கி நகர்ந்து மூன்றாம் இடத்துக்கு.
ஆறாம் தேதி வரை பொழுது
இந்த சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கான பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணா நல்லது நடக்கும் அப்படின்னா, ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ.
வரார்.
ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து ஜோதிடர் யுகம் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். நவம்பர் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த மாசத்தினுடைய ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரம் அண்டு கிரக பெயர்ச்சிகளை பார்க்க போகிறோம். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் கடகராசியில் உச்சஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறாரு. கேது சிம்ம ராசிலையும் சுக்கிரன் கன்னி ராசியில் நீச்சஸ்தானத்தில் இருக்கார். சூரியன் அதே மாதிரி துலாம் ராசியில் நீச்சஸ்தானத்தில் இருக்கார். புதன் செவ்வாய் விருச்சிக ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாங்க. கும்ப ராசியில் ராகு, மீன ராசியில் சனி. இதுதான் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக நிலவரம் மாத ஆரம்பத்தில். இதில் சனி பகவான் வக்ரகதியில் இருக்கார். நவம்பர் இருபத்தெட்டு வக்ர நிவர்த்தி அடைகிறார். இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் நவம்பர் ரெண்டாம் தேதி அன்னைக்கு கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதுனால தன்னுடைய சொந்த வீட்டுக்கு போகிறாரு. அந்த சொந்த வீட்டுக்கு போகிறதுனால சூரியன் நீச்ச சூரியனுக்கு நீச்ச பங்க பலனை கொடுக்கிறார். அதே சமயம் நவம்பர் பதினாறு அன்னைக்கு சூரியன் வந்து துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். பதினாறாம் தேதி ராத்திரி ஒரு மணிக்கு மேலே. ஜூன் இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய புதன் வக்ரகதியில துலாம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே சமயம் சுக்கிரன் இந்த இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு மறுபடியும் பெயர்ச்சி ஆகிறாரு. இதுதான் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள். இந்த மாதத்தில் வரக்கூடிய சுப விசேஷமான நாட்கள் அப்படின்னு பார்த்தா முக்கியமான நாட்கள் வந்து பௌர்ணமி, அதாவது நவம்பர் அஞ்சு பௌர்ணமி. அனைத்து சிவாலயங்களிலும் அன்னாபிஷேகம். நமக்கு உலக மக்களுக்கு அன்னத்தை வாரி வழங்கிய அந்த சர்வேஸ்வரனுக்கு அன்னத்தினாலேயே அபிஷேகம் செய்து அதை மக்களோடு மக்களாக பகிர்ந்து உண்ணும் சூழ்நிலையை ஏற்படுத்திக்கிறது தான் அந்த அன்னாபிஷேகம். அதுக்கப்புறம் கார்த்திகை அமாவாசை நவம்பர் பத்தொம்போது, கார்த்திகை இருபத்தி நாலு வாஸ்து நாள். நாகபஞ்சமி கார்த்திகை இருவ நவம்பர் இருபத்தைந்து நவம்பர் இருபத்தி நாலு வாஸ்து நாள், நவம்பர் இருபத்தைந்து நாகபஞ்சமி. இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள். இந்த மாதத்தில் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன், உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். வாருங்கள் பார்ப்போம். சிம்ம ராசியில் பிறந்தோருக்கான நவம்பர் மாத ராசி பலன்கள். சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதன் சூரியன் நீச்சமாக இருக்கார். பொதுவாக ராசிநாதன் நீச்சம் அடையக்கூடாது. ஆனால் உங்களுக்கு இந்த மாதம் பதினாறாம் தேதி வரைக்கும், நவம்பர் பதினாறு வரைக்கும் ராசிநாதன் சூரியன் நீச்சமாக இருக்கிறதுனால இதில் ரெண்டாம் தேதி வரைக்கும் தான் உங்களுக்கு ரொம்ப பயம் இருக்கும், ஒரு விதமான தடுமாற்றம் இருக்கும். ஆனால் அந்த ரெண்டாம் தேதிக்கு மேலே சுக்கிரன் இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. யோகாதிபதி தசமஸ்தானாதிபதி மூன்றாம் இடம் பயிற்சி ஆவதன் மூலமாக உங்களுக்கு மனோ தைரியம் அதிகரிக்கும். அதாவது எதனாலன்னா உங்கள் பேரில் நம்பிக்கை வராது, ஆனால் உங்கள் வேலையில், உங்கள் கூட பிறந்தவங்க, உங்கள் குழந்தைங்க, உங்கள் கணவர், இப்படி இவங்களுடைய வார்த்தை ஜாலம் உங்களை தைரியத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறது நல்லது. எந்த ஒரு விஷயத்திலும் அவசரப்படக்கூடாது. நிதானத்தை கடைபிடிப்பது அவசியமான ஒன்று. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது நவம்பர் மாதத்தில் சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன ஒரு பாசிட்டிவான விஷயம் அப்படின்னா, இந்த இரண்டாம் இடத்துல இருக்கிற சூரியன் பெயர்ச்சி ஆகிறதே மூன்றாம் இடம் போகிறதே ஒரு பெரிய விசேஷம். இதில் மாத கடைசியில் இருபத்தி ஆறாம் தேதிக்கு மேலே நாலாம் இடத்துக்கு போகிறாரு. உங்களுக்கு ஸ்திரத்தன்மை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இரண்டாம் இடத்துல இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு வேலை நிரந்தரம் இருக்காது, பேச்சில் ஒரு நிதானம் இருக்காது. இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்துக்கு பெயர்ச்சியானதற்கு பிறகு உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் மனசுல ஒரு தைரியம் ஏற்படுகின்ற வாய்ப்பும் ஏற்படும். அதே சமயம் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு மூன்றாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்துக்கு பயிற்சி ஆகும் பொழுது சுக்கிரன் உங்களுக்கு சுகத்தை கொடுப்பாரு, வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்துவார், வீடு சம்பந்தமான வளர்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்கும். அதே சமயம் இந்த மாதத்துல வந்து குரு வந்து உங்க விரயஸ்தானத்துல இருந்து கொண்டு நான்கு ஆறு எட்டு ஆகிய இடங்களை பார்க்கும் பொழுது உங்களுக்கு நிலம் சார்ந்த கடன் அதிகரிக்கும் சூழ்நிலை ஏற்படும். வீடு மனை வாங்குவது, வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுப்பது, இல்லை ஒரு வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு ஷிஃப்ட் ஆகிறது, இல்லை வெளிநாட்டுக்கு ஷிஃப்ட் ஆகிறதுன்னு ஏகப்பட்ட ஷிஃப்டிங் இருக்கும். Shifting process makes you financially unstable. அதாவது ஷிஃப்டிங் ப்ராசஸே நீங்கள் வீடு மாற்றுறது, இடம் மாற்றுறது, அதை மாற்றுறது, இப்படி மாற்றுறது, அப்படி மாற்றுறது, இப்படி மாற்றமே உங்களுக்கு ஃபினான்ஷியலாக பண விஷயத்தில் தடுமாற்றத்தை ஏற்படுத்தும். ஏன்னா வருமானத்தை காட்டிலும் இந்த மாதம் செலவு ஜாஸ்தி இருக்குங்க. கொஞ்சம் நஞ்ச செலவு இல்லை, பத்தாயிரரூபா செலவு வந்து வருமானம் வந்ததுன்னா ஒரு லட்ச ரூபாய்க்கு செலவு இருக்குது. அதனால் செலவை கண்ட்ரோல் பண்ண முடியாது.
அதனால் வருமானத்தை அதிகப்படுத்துறதுக்கு பாருங்கள். அதாவது நீங்கள் எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் அந்த பிஸ்னஸில் டெவலப்மெண்ட்டை காமிக்கணும். உங்களுடைய வாழ்க்கை துணை சம்பந்தமாக இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். இன்ஃபேக்ட் உங்கள் குடும்ப எதிரிகள் அடங்கி போவார்கள். இத்தனை நாளாக குடும்ப எதிரிகள் உங்களுக்கு தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படுத்திட்டு இருந்தாங்க. இப்போ அவங்க வாழ்க்கை குழப்பமாகும்போது உங்களுக்கு எதுக்கு குழப்பத்தை கொடுப்பாங்க? உங்கள் வாழ்க்கையை விட்டு காணாமல் ஓடி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனால் சில எதிரிகள் வந்து திருந்துவாங்க. ச்சே, நம்ம தப்பு பண்ணிட்டோம், இவர் இவருக்கு போயிட்டு இப்படி ஒரு கெட்ட பெயரை கொடுத்துட்டோமே அப்படின்னு. குறிப்பாக பண விவகாரங்களில் யாரையும் நம்பாதீங்க. இந்த சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் முப்பது வயசு நாற்பது வயசுக்கு கீழே இருக்கிறவங்க பண விவகாரங்கள் யாரையாவது நம்பி பணம் கொடுத்தீங்கன்னா அந்த பணம் உங்களுக்கு வருவதில் சிக்கல் ஏற்படும், வராமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நஷ்டமாகக்கூடிய நேரம். யாரை நம்புறீங்களோ அவன் ஏமாற்றுவான். அதனால் ஆனால் இது வந்து இப்போதைக்கு தானா அப்படின்னு கேட்டால் அடுத்த ஒரு மூணு மாதத்துல திரும்பி வரலாம். அது வரலாமாங்கிறது உங்கள் ஜாதகத்தை பொறுத்து தான் மாறுபடும். ஏன்னா எல்லா ஜாதகத்துக்கும் வரணுங்கிற அவசியம் இல்லை. லக்னத்துக்கு ஏற்ற மாதிரி கடன் ஜாஸ்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்பி நம்பி ஏமாறக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். இந்த சிம்மராசியில பிறந்தவங்களுக்கான சந்திராஷ்டம நாட்கள் நவம்பர் ரெண்டாம் தேதி காலை பதினோரு மணி இருபத்தி ஏழு நிமிடம் முதல் நவம்பர் நாலாம் தேதி மதியம் பன்னெண்டு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை மாத ஆரம்பத்தில் ஒரு சந்திராஷ்டமம் இருக்குது. அதுக்கப்புறம் மாத கடைசியில் நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி ராத்திரி எட்டரை மணிலேருந்து டிசம்பர் ஒன்றாம் தேதி ராத்திரி ஒரு மணி வரைக்கும் பதினோரு மணி வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. இந்த இரண்டு சந்திராஷ்டம நாட்கள்லையும் அஷ்டமஸ்தானத்தில் சனியோடு சேருகின்ற சந்திரன் மனக்குழப்பத்தை ஏற்படுத்தினாலும் குரு பார்வையில் இருப்பார். அதனால பெருசாக கெடுதல் கிடையாது. இது குரு பார்வையில் இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை. குரு பார்வை அடுத்த மாதம் அஞ்சாம் தேதி விலகிறது, அதுக்கப்புறம் குழப்பம் வரும். அதனால கொஞ்சம் பொறுமையா இருங்க. குடும்பத்தில் பண பற்றாக்குறை ஏற்பட்டு வாக்குவாதங்கள் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாட்களாக இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு குடும்பஸ்தானாதிபதியான புதன் வக்ரகதியில இருபத்தி மூணாம் தேதி பின்னோக்கி நகர்ந்து மூன்றாம் இடத்துக்கு வர்றார். அதனால உங்களை பொதுவாக மூன்றாம் இடம்ங்கிறது வந்து உபஜயஸ்தானம், எந்த கிரகமாக இருந்தாலும் வெற்றியை கொடுக்கும். ஆனால் புதன் மூன்றாம் இடத்துக்கு வந்தா, கோச்சாரத்தில் வந்தா வருமானத்துல தடை, வழக்கு சார்ந்த விஷயங்கள் வெற்றியை தரும். ஆனால் வருமானத்துல தடை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வருமானத்துல தொய்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது இருக்கிறத வச்சு சமாளிக்க கற்றுக்கோங்க இந்த மாதம் மட்டும். இன்னும் அடுத்த மாதத்துக்கு அப்புறம் ஓரளவுக்கு சமாளிச்சிடலாம். ஆனால் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கிறத வச்சு சமாளிக்கிறதே பிரம்ம பிரயத்தனமாக இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. இந்த மாதத்தில் நான்காம் இடத்துல நான்கு கிரக சேர்க்கை ஏற்படுறது. அதனால உறவுகள் வகையில் வரு வருகை ஏற்படுறதுனால உறவுகள் வகையில் வருகை ஏற்படுறதுனால உங்களுக்கு வேலை நிமித்தமான மாற்றங்கள் அல்லது தடுமாற்றங்கள் ஏற்படும். வேலை செய்யக்கூடிய இடத்துல வீட்டில் கெஸ்ட்டு வந்திருக்காங்க சார், ஆஃபீஸ்க்கு வர முடியலன்னு சொன்னால் எவனா சும்மா இருப்பானா? ஆனால் நீங்கள் சொல்லுவீங்க. அதனால் உங்களுக்கு எரிச்சலை அதிகப்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கேள்வி கேட்பாங்க, உங்களுக்கு கேள்வி கேட்டால் பிடிக்காது. நீங்கள் தான் அடுத்தவங்களை கேள்வி கேட்பீங்களே தவிர உங்களை யாரும் கேள்வி கேட்டால் பிடிக்காது. அதனால் இந்த மாதம் அடுத்தவங்களுடைய கேள்விக்கு பதில் சொல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். நீங்கள் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணக்கூடியவராக இருந்தால் நவம்பர் ரெண்டாம் தேதிக்கு மேலே தான் ஓரளவுக்கு சுமூகமான சூழ்நிலை ஏற்படும். பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு தவறான வார்த்தைகள் நீங்கள் இனிமையாக பேசுவீங்க, ஆனால் கேட்குறவங்களுக்கு அது தப்பாக போகும். அதனால் கவனமாக இருக்கணும். எதிர்பாலினத்தவர்களின் எதிர்ப்புக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கான பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் நல்லது நடக்கும் அப்படின்னா, பாலா திரிபுர சுந்தரி, அதாவது ஐந்து வயது ஏழு வயது உள்ள ஒரு பெண் குழந்தை, அதாவது பாலா திரிபுர சுந்தரி யாருன்னா சாட்சாத் அந்த பார்வதி தேவி தான், அம்பாள் தான். அவ குழந்தை ரூபத்தில் வரக்கூடிய ஒரு அமைப்பு. பாலா திரிபுர சுந்தரியை வழிபட்டு வாருங்கள். நெமிலிக்கு பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குது, நெமிலின்னு ஒரு ஒரு ஊரில். அங்கே வந்து குழந்தை வடிவத்தில் அங்கே சாக்லேட் தான் பிரசாதமே. நீங்கள் போகும்போது சாக்லேட்டை வாங்கின்னு போங்கோ. சாக்லேட்டை கொடுத்து அந்த குழந்தை சந்தோஷப்பட்டால் உங்கள் வீட்டில் ஒரு குழந்தை சிரிக்க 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 உங்கள் வீட்டில் பணப்புழக்கம் அதிகரிக்கும். எந்த வீட்டில் குழந்தை அழறதோ அந்த வீட்டில் பணப்புழக்கம் குறையும். உங்களை பொறுத்த வரைக்கும் குலதெய்வமும் பாலா திரிபுர சுந்தரி வழிபாடும் தான் இந்த மாதம் உங்களுக்கு துணை இருந்து வழிநடத்தும். உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்ந்துள்ளோம். இந்த பலாபலன்கள் உங்களுடைய தனிப்பட்ட ஜனனகால ஜாதகத்துக்கு எப்படி பொருத்தமாக இருக்கு, அடுத்து வரக்கூடிய பயிற்சிகள் உங்களுக்கு எப்படிப்பட்ட பாதக சாதக பலன்களை ஏற்படுத்தும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க உங்களுடைய தனிப்பட்ட பிறந்த விவரங்களோடு கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்களில் வாட்ஸ்அப் மூலமாகவோ டைரக்டாகவோ அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு பலன்களை தெரிந்து கொள்ளலாம். அதற்கு கட்டணம் உண்டு. இந்த பலன்கள் அனைத்தும் உங்கள் அனைவருக்கும் ந நல்ல சந்தோஷமான அனுபவங்களை ஏற்படுத்த வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.